நம்ம நாகுவை தேடி தான் இப்போது எஸ்எஸ்கேவோட வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுத்து ரைடுங்கிற பேரில் நம்ம நாகுவை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகுவை கட்டி போட்டு வைக்கல, நம்ம கார்த்திகை தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது நாகுவை தேடி போன இடத்துல கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் கையில் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ஒரு ரூம் பூட்டி இருக்குது, அதை வந்து பார்த்தீங்கன்னா திறக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இந்த தாக்ஷாயினிக்கு சரியான அதிர்ச்சி. ஐயோ உள்ள வேற வந்து பார்த்தீங்கன்னா இவனை கட்டி போட்டு வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாகு தான் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடியது கார்த்திக். அதாவது இப்போது அந்த பூட்டை உடச்சி உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிய வருது, கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சுட்டு ரெண்டு ரவுடிங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி. அதாவது நம்ம கார்த்திக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உண்மை தெரியும், எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினும் தான் நம்மளை கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கியா மாஸ் காட்டி நம்ம கார்த்திக்கை காப்பாற்றுறாங்க. கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.